அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். நாங்கள் மேலே மனைவி உடலுறவு தயாராகுதல் என்ற தலைப்பின் கீழ் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் பார்த்தோம். அடுத்ததாக கணவன் தயாராகுதல் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். மேலே மனைவியின் உடல் ரீதியான தயார் நிலை பற்றி கூறப்பட்டது கணவனுக்கும் பொருந்தும். இதில் மனைவிக்கென்றே கூறப்பட்டிருந்த விஷயங்கள் மட்டும் இயல்பாக கணவனுக்கு பொருந்தாது. எனவே மேற்கூறப்பட்ட பொதுவான வழிகாட்டல்களை கணவனும் கவனத்தில் கொள்வது அவசியம். இறைவன் கூறுகிறான், பெண்கள் மீது ஆண்களுக்குள்ள உரிமைகள் போன்றே பெண்களுக்கும் உரிமைகள் உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வாறாயினும் கணவனின் கண்ணோட்டத்திலிருந்து சில குறிப்பிட்ட விஷயங்களை விளக்கவும் பரிசீலிக்கவும் தேவை உள்ளது. ஒன்றாவது, சுத்தமும் சுகாதாரமும். கணவன் தான் எப்படி இருந்தாலும், அழுக்காக அலங்கோலமாக வாய் நாற்றத்தோடு உடல் நாற்றத்தோடு இருந்தாலும் மனைவி தன்பால் ஈர்க்கப்படுவாள் என எண்ணிக்கொள்வது பெருந்தவறாகும். பெண் ஆணை விட மிக நளினமான நயமான உணர்வுகளும் பதிவு நுட்பத்தினரும் உடைய பிறவியாவாள். சில நேரங்களில் அவள் கூச்ச உணர்வு காரணமாக மட்டுமே தன் உணர்வுகளை கணவனிடம் வெளிப்படுத்தாமல் இருப்பாள். எனவே கணவன் தன்னை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிலேயே மிக தூய்மையானவர்கள். தூய்மையின்றி இருப்பதன் விபரீத விளைவுகள் குறித்து நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன்மார்களை எச்சரித்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உங்கள் ஆடைகளை சலவை செய்து கொள்ளுங்கள், உங்கள் தலைமுடியை பராமரித்து கொள்ளுங்கள், பல் துலக்கி மிஸ்வாக் பயன்படுத்துங்கள், உங்களை அலங்கரித்து தூய்மையாக இருங்கள். பனி இஸ்ரவேலர்கள் இதை செய்யாததால் அவர்களுடைய பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டனர் என்று கூறினார்கள். மேலும் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார், எனக்காக என் மனைவி அலங்கரித்து கொள்ள வேண்டும் என நான் விரும்பும் அளவுக்கு அவளுக்காகவும் நான் அலங்கரித்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறினார்கள். மனிதனின் தூய்மையான இயற்கையான இயல்பான 10 விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இயற்கையான வழிமுறைகள் என்றழைக்கப்படும் இவை அல்லாஹ்வின் நபிமார்களுடைய, குறிப்பாக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை சார்ந்தவை. மனித இயல்பு இயற்கையாகவே இவற்றை உறுதியாக விரும்புகிறது. இவை குறித்து அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். 10 விஷயங்கள் இயல்பானவை. மீசையை வெட்டி குறைத்தல், தாடியை வளர விடுதல், பல் துலக்கி பயன்படுத்துதல், மூக்கை சுத்தம் செய்தல், நகங்களை வெட்டுதல், மூக்குகளை கழுவுதல், அக்கல்களிலுள்ள முடியை அகற்றுதல், பருவ முடிகளை மலித்தல், பாலுறுப்புகளை தண்ணீரால் கழுவி சுத்தம் செய்தல், அறிவிப்பாளர் மேலும் கூறுகிறார், நான் 10வது விஷயத்தை மறந்துவிட்டேன், அது வாய் கொப்பளிப்பதாக இருந்திருக்கலாம் என்று கூறினார்கள். சஹீஹுல் முஸ்லிம். எனவே தற்சுகாதாரம் தொடர்பாக கணவன் பின்வரும் விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றாவது, தூய்மையாக இருத்தல். அழுக்கு, சுத்தம், துர்நாற்றம் ஆகியவற்றை தவிர்த்து சுத்தமாக இருப்பதில் கணவன் கவனமாக இருக்க வேண்டும். மலஜலம் கழித்த பின் அவர் ஆணுறுப்பு பகுதியை சரியாக தண்ணீர் கொண்டு கழுவ வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திஞ்சாவை இயல்பான செயலில் அடங்கும் 10 விஷயங்களுள் ஒன்றாக சேர்த்துள்ளார்கள். இது மேலே கூறப்பட்டுள்ளது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்லிம் பெண்களை நோக்கி இவ்வாறு அறிவிக்கின்றார்கள்: தங்கள் ஆணுறுப்பை தண்ணீர் கொண்டு கழுவுமாறு உங்கள் கணவர்களிடம் கூறுங்கள். நானே அவர்களிடம் அதை சொல்ல வெட்கம் என்னை தடுக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்வார்கள் என்று கூறினார்கள். சுனன் திர்மிதியில் பதிவான ஹதீஸ். ஒருவர் மலஜலம் கழித்த பின் தன் கைகளை சுத்தமாக அசுத்தத்தின் நஜீஸாக சுவடுகள், நஜீஸான சுவடுகள் எதுவுமின்றி கழுவ வேண்டும். சோப் பயன்படுத்துவது சிறந்தது. ஒருவர் சிறுநீர் கழித்த பின் தன் சிறுநீர் குழாயிலிருந்து இஸ்திபுரா சிறுநீர் துளிகள் முற்றிலுமாக வடிந்து விடுவதை உறுதி செய்தல் வேண்டும். இரண்டாவது, உடல் நாற்றம். கணவன் தன் மனைவிக்கு கசப்புணர்வோ ஆசை கெடுப்போ ஏற்படுத்தும் எந்த ஒன்றையும் தவிர்ப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். கணவர் சிறப்பு கவனம் எடுத்து வாய் நாற்றமோ உடல் நாற்றமோ இல்லாது பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் தன் உடல் நாற்றத்தை அகற்ற நாள்தோறும் குளிப்பது நல்லது. குறிப்பாக தன் மனைவியுடன் உடலுறவு கொள்ள நாடும் பொழுது இது முக்கியம். நறுமணம் இதர பூசிக்கொள்வது அல்லாஹ்வின் அன்பு தூதருடைய வழிமுறையாகும். அதை அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது. மஸ்க், அம்பர், அவுச் போன்ற பல இயற்கை நறுமணப் பொருட்களை பயன்படுத்தலாம். மஸ்க் தன் மிக இதமான நறுமணம் பொருள் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அறிவிக்கப்படுகின்றது. சஹீஹுல் முஸ்லிம். பொதுவாக சந்தையில் கிடைக்கும் வாடை போக்கியையும் உடல் வாசனை தெளிப்பான் போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். ஒரே நிபந்தனை, அவை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக ஹலாலாக இருக்க வேண்டும். அதேபோல் கணவன் தன் வாய் நாற்றத்தை அகற்ற தன் வாயையும் பற்களையும் நன்றாக துளைக்க வேண்டும். வாய் கொப்பளிப்பது இயற்கை செயலில் 10 விஷயங்களுள் ஒன்று. பற்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் உணவு துணுக்கள் அனைத்தையும் நீக்கும் பொருட்டு வாயை நன்றாக கழுவ வேண்டும். இதற்கு வாய் கழுவிகளை பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரே நிபந்தனை, அதில் ஹராமான உட்பொருள்கள் இருக்கக்கூடாது. பல் துலக்கியை பயன்படுத்துவது 10 விஷயங்களில் ஒன்று. ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் தொலைக்காக எழுந்திருக்கும் போதெல்லாம் பல் துலக்கியை மிஸ்வாக்கை பயன்படுத்தி தம் வாயை நன்கு அலக்கழுவார்கள். சஹீஹுல் முஸ்லிம். தம்பதியினர் உடலுறவு கொள்ள என்னும் பொழுது வாயை சுத்தமாகவும் புத்துணர்வுடன் வைத்திருப்பதில் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். கணவன் சரியாக தன் வாயை கழுவாமலும் பற்களை துலக்காமலும் தன் மனைவியை உணர்ச்சி பூர்வமாக முத்தமிடுவது நிச்சயமாக தவறு. புகைப்பிடிப்பவர்களும் சுவை கொடுக்கும் பொருட்களை உட்கொள்ளும் பழக்கமுடையவர்களும் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். தவறினால் அது துணைவியின் அடங்காத உணர்ச்சியையும் ஆசையையும் கொன்றுவிடும். மூன்றாவது, தோற்றமும் உடையும். கணவன் உடையிலும் வெளித்தோற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அவர் பாங்காக உடை அணிய வேண்டும். சுத்தமான இஸ்திரி செய்த ஆடைகளை உடுக்க வேண்டும். ஆம், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புபவன். கணவன் வழக்கமாக உடை மாற்றிக் கொள்ள வேண்டும். அவற்றை பாங்காகவும் துப்பராகவும் வைத்து கொள்ள வேண்டும். அழுக்கான சலவை செய்யாத ஆடைகளை உடுத்திக்கொண்டு உலா வருவது நிச்சயமாக தவறானது. சில கணவர்கள் இதற்குரிய முக்கியத்துவம் அளிக்க தவறி பணி ஆடைகளை அணிந்த நிலையிலேயே மனைவியுடன் உடலுறவில் ஈடுபடுகின்றனர். இது மனைவிக்கு ஆசை கொடுக்கும் விஷயம் மட்டுமல்ல, கணவனின் சுயநலத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு செயல் கூட. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு மனிதர் அழுக்கான உடை அணிந்திருப்பதைக் கண்டு, இந்த மனிதர் தன் ஆடைகளை சலவை செய்வதற்கு ஏதாவது தேடிக்கொள்ளக்கூடாதா என்று கூறினார்கள். சுனன் அபுதாவுத். இமாம் அபுதாவுத் தன் நூலில் பதிவு செய்யும் ஒரு நீண்ட நபிமொழியில் அபுதர்தார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹல் இப்னு அல் ஹசாலியா விடம் கூறினார், எங்களுக்கு பலன் தரக்கூடிய தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு சொல்லை எங்களுக்கு கூறுங்கள். அதற்கு அவர் கூறினார், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறுவதை கேட்டேன், நீங்கள் உங்கள் சகோதரர்களை சந்திக்க செல்கிறீர்கள், எனவே உங்கள் சேணங்களை சரி செய்து உடையை அழகாக்கி கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் ஓர் அழகான முகத்தில் உள்ள அழகுக்குறி போல மக்கள் மத்தியில் எடுப்பாக தோன்ற வேண்டும். முரட்டு தனத்தையும் முரட்டு நடத்தையும் அல்லாஹ் விரும்புவதில்லை. சுனனு அபு தாவூத். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவருள்ளத்தில் கடுகளவு தற்பெருமை உள்ளதோ அவர் சுவனத்தில் நுழைய மாட்டார். அப்போது ஒரு மனிதர் வினவினார், ஒருவர் தன் ஆடை நன்றாக இருக்க வேண்டும், தன் காலணிகள் நன்றாக இருக்க வேண்டும் என விரும்பலாம் அல்லவா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புபவன். தற்பெருமை என்பது கர்வத்தால் உண்மையை மறுப்பதும் மக்களை இழிவாக பார்ப்பதும் தான். சஹீஹுல் முஸ்லிம். ஆகவே தூய்மையாக இருப்பதும் பாங்கான உடையை அணிவதும் மனம் கமழ்வதும் நபி வழியாகும். ஒரு மனிதர் தன் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முன்னிலையில் கூட பாங்காக உடை அணிந்து இருக்க வேண்டும். அவருடைய ஆடை தூய்மையாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். அசிங்கமாகவும் பார்க்க சகிக்காத விதத்திலும் இருக்கக்கூடாது. அவர் தூய்மையான உடையில் நன்றாக தோன்றுவார் எனில் அவரை பார்க்க இதமாக இருக்கும். அவரோடு இருப்பதில் மக்கள் விரும்புவார்கள். ஆனால் அவர் இதற்கு மாறாக இருப்பின் மக்கள் அவரை தாழ்ந்தவராக பார்த்து அவருக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் அளிக்க மாட்டார்கள். இது கணவன் மனைவி உறவு விஷயத்தில் மேலதிகமாக முக்கியத்துவம் பெறுகிறது. அவன் அசுத்தமாக இருப்பது அவனை மனைவி விரும்பாமல் போவதற்கு காரணமாகிவிடும் என இமாம் இப்னு அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் அதை தன் கணவனிடம் சொல்வதற்கு சங்கடப்படலாம். எனினும் அதன் விளைவாக அவள் மீது அவளுக்கு ஆர்வம் குன்றிவிடும். கணவன் தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் அவன் மீது மனைவிக்கு ஈர்ப்பு ஏற்படும். பெண்கள் ஆண்களின் மறுபாதியே. கணவனுக்கு அவள் குறித்து சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம் என்பது போல அவளுக்கும் அவர் குறித்து சில விஷயங்கள் பிடிக்காமல் போகலாம். அடுத்து நான்காவது, தலையும் தாடியும். தலையையும் தாடி முடியையும் சுத்தமாகவும் பாங்காகவும் வைத்திருப்பது முக்கியம். கணவன் தன் முக்கிய முடிக்கு எண்ணெய் பூசி சீவி வாரிக்கொள்வது அவசியம். அவன் தன் தலைமுடியை சரிவர பராமரிக்க இயலாவிட்டால் அதை சிறிதாக வெட்டி கொள்ள வேண்டும். தாடியை சீவிவிட்டு பாங்காக வைத்திருக்க வேண்டும். இயலுமெனில் எண்ணெயும் தடவலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், முடி வைத்துக் கொள்பவர் அதை பராமரிப்பது அவசியம். சுனன் அபூ தாவூத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் வந்தபோது அலங்கோலமான ஒரு மனிதரை கண்டார்கள். அவருடைய தலைமுடி கலைந்து போயிருந்தது. அப்பொழுது இந்த மனிதர் தன் முடியை சீவி சீர் செய்து கொள்வதற்கு ஏதாவது தேடிக்கொள்ளக்கூடாதா என்றார்கள். சுனன் அபு தாவூத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் தலையையும் தாடி முடியையும் நன்கு பராமரித்துக் கொள்வார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி எண்ணெய் பூசுவார்கள், தம் தாடியை சீவி விடுவார்கள் மற்றும் எண்ணெயை துடைத்து உறிஞ்சுவதற்கான தலை மீது வைக்கப்படும் துணி பயன்படுத்துவார்கள். எந்த அளவிற்கெனில் அவருடைய துணி எண்ணெய்க்காரரின் துணியை போலாகிவிடும் என்று கூறுகிறார்கள். திர்மிதியில் பதிவான ஹதீஸ். ஒருவர் தம் தலைமுடிக்கு தாடிக்கும் சாயம் பூசுவது அனுமதிக்கப்பட்டது மட்டுமின்றி அது பரிந்துரைக்கப்படவும் படுகிறது. ஒரே நிபந்தனை, முடி சாயத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள உட்பொருட்கள் ஹலாலாக இருக்க வேண்டும். தலைக்கோ தாடிக்கோ பூசப்படும் மிகச்சிறந்த சாயம் மருதாணிதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவரின் முதுமையை நரைமுடியை மாற்றுவதற்காக மிகச்சிறந்த சாயம் மருதாணி மற்றும் கத்தும் ஒரு வகை புல். சுனனு திர்மிதி. எனினும் முற்றிலும் கருப்பு சாயம் பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கருப்பு சாயம் பூசுவதை தவிர்க்கவும். சஹீஹுல் முஸ்லிம். கணவன் தன் மீசையை மலிப்பதில் அல்லது குறைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலே 10 விஷயங்கள் பற்றி கூறப்பட்ட ஹதீஸ்களின் மீசையை குறைத்தலும் அடங்கியுள்ளது. மீசையை சிறிதாக்குவது கருத்தொற்றுமையுள்ள நபி வழியாகும். கருத்தொற்றுமையுள்ள நபி வழியாகும். மேல் உதட்டின் மேல் பகுதியை மூடும் அளவுக்கு மீசை நீளமாக வளர்ப்பது தவறு. அது சுகாதார கேடும் கூட. ஏனெனில் உணவும் இதர விரும்பத்தகாத பொருட்களும் மீசையில் ஒட்டிக்கொள்ளும் சாத்தியம் உண்டு. கணவன் இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் குறைந்தபட்சம் தம்பதியர் ஒருவரை ஒருவர் முத்தமிடும் பொழுதும் நீளமான மீசை தொல்லை ஏற்படுத்தலாம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தன் மீசையை மிகச் சிறிதாக வெட்டுவதால் அவருடைய தோளில் வெண்ணிறம் கூட தெரியும் என இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அறிவிக்கின்றார்கள். சஹீஹுல் புகாரி. ஐந்தாவது விடயம், பருவமுடிகளை அகற்றுதல். கணவன் தன் மறைவிடத்தில் அக்குள்களில் உள்ள முடியை வழக்கமாக அகற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும். மறைவிடத்திலும் அக்குள்களிலும் மலிக்காமல் விடப்படும் முடியில் அழுக்குகள் வேர்வையும் சேர்ந்து விடுவதால் அது உடல் நாற்றத்துக்கான ஒரு காரணியாக அமையும். மேலும் அக்குள் முடியை அகற்றுவது, பருவ முடிகளை மலிப்பது இரண்டுமே 10 விஷயங்கள் அடங்கும். எனவே இப்பகுதியில் உள்ள முடியை வளர விடுவது சுன்னாவுக்கு முரணானதாகும். அக்குள் மற்றும் பாலுறுப்பு பகுதியில் இருக்கும் பருவ முடிகளை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை மிக பொருத்தமாக இருக்கும் அகற்றுவது விரும்பத்தக்கது. இதை 2 வாரங்களுக்கு தள்ளி போடுவது விரும்பத்தகாதது அல்ல. எனினும் அதை தாண்டி செல்வது தவறானது. 40 நாட்களுக்குள் மேல் செல்வது பாவமானதாகும்.
இதேபோல் கணவன் தன் நகங்களை வெகு நீளமாக வளரவிடக்கூடாது. ஏனெனில் நகங்களில் மிக எளிதாக அழுக்கு சேர்ந்துவிடும். நகங்களை வெட்டுவதும் 10 விஷயங்களில் ஒன்று. எனவே 2 வாரங்களுக்கும் மேலாக நகங்களை வெட்டாமல் விடுவது தவறாகும். 40 நாட்களை தாண்டுவது பாவமாகும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நாங்கள் மீசையை சிறிதாக்குவதற்கும் நகங்களை வெட்டுவதற்கும் அக்கல் முடிகளை அகற்றுவதற்கும் பருவ முடிகளை மலிப்பதற்கும் அல்லாஹின் தூதரால் எங்களுக்கு கால வரையறை விதிக்கப்பட்டிருந்தது. அவற்றை 40 நாட்களுக்கு மேலாக வளரவிடக்கூடாது என்று கூறினார்கள். சஹீஹுல் முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வீடியோவில் நாங்கள் கணவன் உடலுறவுக்கு தயாராகுதல் என்ற தலைப்பின் சுத்தமும் தற்சுகாதாரம் என்ற தலைப்பின் கீழ் பார்த்தோம். அடுத்ததாக நன்னடத்தையும் வசீகரமும் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எனவே முழுமையாக பார்த்து பிரயோசனம் அடைவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.